சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
இரண்டாம் மராட்டிய போர் குறித்து சொன்னீர்கள். மராட்டியரின் முக்கிய இரண்டு பெரும் பகுதிகள் ஆங்கிலேயர் வசம் வீழ்ந்தன என்றும் சொன்னீர்கள். அதன் மூலம்தான் ஆங்கிலேயர்கள் நாட்டின் பெரும் பகுதிகளை கைப்பற்றினார்களா தாயே என்று வினவினான் அந்தச் சிறுவன். ஹம், அப்படித்தான். ஆனால் ஆங்கிலேயர் தங்கள் போர்களை தொடங்கியிருந்தபோது தெற்கே இரண்டு பெரும் பகுதிகள் அவர்களுக்கு சவாலாயிருந்தன. ஒன்று பேஷ்வாக்களின் ஆட்சியில் இருந்த மராட்டிய பேரரசு, அடுத்து மைசூர் ராஜ்யம். இந்த இரண்டு பகுதிகளையும் முன்வைத்தே தெற்கில் ஆங்கிலேயர் போர்களை நடத்தினார்கள். மராட்டியருடன் மூன்று பெரும் போர்கள், மைசூர் ராஜ்யத்துடன் நான்கு போர்கள். உனக்கு மைசூர் போர்களை குறித்து பின்னர் சொல்கிறேன். இப்போது இரண்டாம் மராட்டிய போரின் பின்னணியைச் சொல்கிறேன், கேள் என்றேன். ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டில் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் இந்தோர் ராஜ்யத்தின் யஷ்வந்த் ராவ் ஹோல்கருடன் புனேயில் நடந்த போரில் தோல்வியடைந்தான். தான் பெற்ற தோல்வியால் தனது படைப்பிரிவை பலமாக்க வேண்டிய நிலையில் ஆங்கிலேயர்களுடன் துணைப்படை திட்டத்தில் ஒப்பந்தம் செய்து கொண்டு இணைந்தான். ஆனால் ஆங்கிலேயரின் இந்த துணைப்படை திட்டத்தை மராட்டிய பேரரசின் மற்ற அரசுகள் எதிர்த்தார்கள். குவாலியரின் சிந்தியா, நாக்பூரின் போன்ஸ்லே அரசுகள் கிழக்கிந்திய கம்பெனியின் துணைப்படை திட்டத்தில் மராட்டியர்கள் இணைவதை ஏற்கவில்லை. இதனால் புனேயின் பேஷ்வாக்கள், படோதாவின் கெய்க்வாடுகள், குவாலியரின் சிந்தியாக்கள், இந்தோரின் ஹோல்கர்கள், நாக்பூரின் போன்ஸ்லேக்களிடையே பெரும் விரிசல் ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று செப்டம்பரில் தில்லியில் நடந்த போரில் குவாலியரின் சிந்தியா அரசு ஆங்கிலேய கம்பெனி படைகளிடம் தோல்வி கண்டது. அடுத்த இரு மாதங்களில் ஆர்த்தர் வெலஸ்லியின் படை நாக்பூரின் போன்ஸ்லே அரசை தோற்கடித்தது. இந்த நிலையில் தனித்து நின்ற இந்தோர் ராஜ்யத்தின் யஷ்வந்த் ராவ் ஹோல்கர் வேறு வழியின்றி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் துணைப்படை திட்டத்தில் இணைய வேண்டியிருந்தது.
ஆங்கிலேயருடன் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி ஆண்டுதோறும் கப்பம் செலுத்திக் கொண்டு கம்பெனி ஆட்சிக்கு உட்பட்டு நடக்கும் அரசாக மாறியது. இந்த போர்களால் மராட்டியத்தின் பெரும் பகுதிகள் ஆங்கிலேயர் வசம் சென்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று டிசம்பரில் இரண்டாம் ராகோஜி போஸ்லே ஆங்கிலேயருடன் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி கட்டாக், பாலாசோர், மேற்கு மிட்னாப்பூர், கிழக்கு மிட்னாப்பூர் பகுதிகள் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டில் சென்றன. அதே காலத்தில் ஆங்கிலேயருடன் குவாலியர் ராஜ்யம் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி குடுகாம், ரோட்டக், ஆக்ரா, புந்தேல்கண்ட், பரூச், அகமதாபாத், குஜராத்தின் சில பகுதிகளெல்லாம் கம்பெனி வசம் சென்றன. ஒரு நூற்றாண்டுக்கும் மேல் கோலோச்சிய மராட்டியர்கள் இப்படி பெரும்பான்மை நிலப்பகுதிகளை இழந்து தத்தளித்தார்கள். இதன் பின்னர் ஒரு பத்தாண்டுகள் அமைதியாக இருந்த மராட்டியர்களுக்கும் ஆங்கிலேய படையினருக்கும் அடுத்து ஒரு போர் நடந்தது. அது மூன்றாம் போர். அத்துடன் மராட்டியர்களின் கூட்டமைப்பு முடிவுக்கு வந்தது. ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் இந்த நாடு செல்ல காரணமாகவும் அமைந்தது. அது எப்படி தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.